எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும்
Hello guys, welcome back to our channel.
So எங்கடா மங்களகரமாக கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோட ஹஸ்பண்டோட சிறிய வயது நண்பர் அவரோட மனைவிக்கு வந்து இன்னைக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நம்ம சென்னையில் பண்ணுறாங்க. அவங்க அர்ஜுன் வந்து ஸ்ரீலங்கா. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி நடக்குது, என்னெல்லாம் பண்ணுறோம், நிறைய எக்ஸைட்மெண்ட்டான விஷயங்கள், இந்த செலப்ரேஷன் எப்படி நடக்குது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே மக்களே, இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நம்ம அப்படியே ஆன் the வேல பேசிக்கிட்டே போகலாம். காலையிலே வந்து கிளம்பிட்டோங்க. டைம் வந்து ஏழு டு பதினொன்றுன்னு போட்டிருந்தாங்க பத்திரிக்கையில். ஐயோ ஏழு மணிக்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுமோ அப்படின்னு அட்லீஸ்ட் எட்டரைக்காவது போயிடணும்னு அடிச்சு பிடிச்சி நாங்கள் வந்து காரை ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். இது வந்து ஒரு காட்டு வழியில் போனோமா, வயல்வெளி எல்லாமே காலையில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. வயல்வெளி, காடு இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக வந்து இந்த லாங் டைம் ட்ரிப்லாம் நான் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி போகும்போது இந்த அழகையும் எடுத்துகிட்டே போகலாம் அப்படின்னு பரபரப்பாக வந்து ஈசிஆரை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஈசிஆரில் இருக்க கோவளம் அப்படின்ற இடத்துல தான் இவங்க வந்து ஒரு ரெசார்ட் எடுத்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்காக அப்படியே ஜாலியாக ஈசிஆரில் வந்து அப்படியே கார் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ வாங்க இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்குள்ளே போகலாம். கிளம்பி வந்துட்டோம் மக்களே. ஆனால் இங்கே இந்த வளைகாப்பு பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, இன்னும் ரெடியாக கூட இல்லை. என்ன பண்ணுறது, ஏழு டு பதினொன்று போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னும் மேக்கப் ஆர்டிஸ்டே ஒம்போதரை மணிக்கு தான் வருவாங்களாம். இந்த பேங்க்ல ரெடி பண்ணது இவங்க தான். ஜேம்ஸ் நல்லா இருக்கேன்.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
உங்களுக்கு ரெண்டாவது புக்கிங்கா?
ஆமா, ரெண்டாவது புக்கிங்க்கா.
Sri Lankan wedding, Sri Lankan baby shower எடுக்கிறீங்க இப்போ.
ஆமா ஆமா, பேபி ஷவர். கல்யாணம் நான் தான் எடுத்தேன், இப்போ பேபி ஷவர் நான் தான் எடுக்கிறேன்.
ஆமாம், ஸோ கல்யாணம் நல்லா எடுத்து கொடுத்ததால பேபி ஷவருக்கும் வந்து இன்வைட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து ஜேம்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் வெட்டிங் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, ஆயிடுச்சு.
ஆ, எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுக்கா.
ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஜேம்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அவரோட காண்டாக்ட் டீட்டெயில் வந்து ஆல்ரெடி இருக்கு. பட் இருந்தாலும் நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். பட்ஜெட்ல எவ்வளோ காஸ்ட்லாம் எப்படி உங்களோடது?
அக்கா, அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் கொடுக்குறோம் நம்ம.
ஸோ எப்படிப்பா வந்து உங்களுக்கு ப
உங்களோட ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா போயிடும்.
கண்டிப்பாக வந்து நல்ல பட்ஜெட்டில் சூப்பராக ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் வேணும் அப்படின்னா ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் வந்து இங்கே பண்ணுறாங்க.
ம்,
ஸோ உங்களையும் வந்து புக் பண்ண நீங்கள் தான் சொல்லணும். இப்படிதான் இவன் இப்படிதான். வாங்க நீங்கள் சொல்லுங்க. ஹாய், இவர் தான் அந்த ஃபங்க்ஷனையே நடத்துகிற மாதிரி அப்படிதானே?
நடத்துன
நான் தான் நான் தான்
அப்படிதான்
இவர்தான் எங்க அண்ணன் தான்.
காஸ்டியூம் பாத்தீங்களா, வேற லெவல் அழகா இருக்கணும்.
எல்லாமே நான் தான் பண்ணேன்.
அப்புறம் அவரை பத்தி நீங்க என்ன, இப்ப அவரை பத்தி பேசும்போது மட்டும் வாய் வருது?
எங்க தலை அவரு, எங்க தலை எங்க தலை இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷனே நடக்காது.
ஓஹோ,
ஓ
அப்படி சொல்ல சொன்னாரா?
இல்ல இல்ல அப்படித்தான்.
ஆ சரி, ஜேம்ஸ் பத்தி, போட்டோகிராஃப் பத்தி ஏதாவது சொல்றீங்களா?
இந்த ஜா இந்த கதவு போடுற ஐடியால இருக்கிறேன்.
அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாரு. என்ன மாதிரி டோர் போடலாம்?
இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது வீடு வாங்குறத பத்தி திங்கிங்ல இருக்காரு. அவங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இவரு வந்து லக்கி பாஸ்கர்.
லக்கி பாஸ்கர், இவர் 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 லக்கி பாஸ்கர், துல்கர் சல்மான்.
இவரை தெரியாதாக்கள் ஒருவரும் இல்லை.
எப்போத்துல இருந்து ஃப்ரெண்டு உங்க ரெண்டு பேரும்?
இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன
சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
இருபத்தஞ்சு, நமக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு மச்சான்.
இவனுங்களுக்கே தெரில,
இல்ல அதான் நான் சொல்றேன். இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு
இவங்களுக்கே தெரில.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்றுல இருந்து
டியூஷன் படிக்க வந்தாரு.
ரெண்டாவது ஏரியாலாம் அடி வாங்கியிருக்கோம்.
அவர் அங்க சும்மா இல்ல. ம்
ரெண்டு பேரும் ஏரியா ரவுடிஸ் தான் போல இருக்குது.
அடி வாங்குறதுல நாம எக்ஸ்பர்ட்.
இவன் இவன் வந்து மா மாமரத்தை தவிட்டு தெரிஞ்சவன். நீங்க
ம் நாங்க மரம் வர்றது, அவரு சைக்கிள் ஓட்டுவார்,
ம் நாங்க கோழி திருடுறது.
கோழி திருடு.
அவரு சைக்கிள் ஓட்டுவார்.
ஆமா கேள்விப்பட்டேன், கோழி திருடி ஜெயிலுக்கு
நம்ம ரேஞ்சுக்கு சின்னதா நம்மளால முடிஞ்சது.
அது ஏற்கனவே அந்த கதை இருக்குடா.
போனவனுங்களாமே. கோழி திருடி ஜெயிலுக்கு போனாவே, அந்த கதையை சொல்லுங்க.
ஆமா ஆ நம்ம ரேஞ்சுக்கு கோழி
அப்படியா?
இந்த ஆடு
தான். ஆடு மாடா திருட முடியும்? கோழி எல்லா கோழியும் திருட மாட்டாங்க, நாட்டு கோழி மட்டும் தான் திருடுவான்.
நாட்டு
அதுலயும் சேவல், கூவுற சேவலா பார்த்து தான் திருடுவான். அது என்ன அவங்க ஏண்டா
அப்ப அது உண்மைதான். ஜெயில இருந்து எப்படி விட்டாங்க?
சேவல் தான் டேஸ்டா இருக்கும் அங்க.
இல்ல ஏண்டா கூவுற சேவல்னு கேட்டா சொல்லுவான், அதான் மச்சான் கூவுற சேவலை கழுத்தை அமுக்கி பிடிச்சி கூவாம திருடணும், அதான்
நீ போடா உள்ள.
அண்ணே அண்ணே எப்படி
த்ரில்லுமா.
ம்
பிடிப்ப? இப்படி போய் பிடிப்பியா?
அந்த ஆமா
இல்ல இப்படி போய் பிடிப்பியா?
இல்ல இல்ல கழுத்துலாம் பிடிக்கிறேன், கழுத்துல பிடிச்சா சரி.
புதுசா கோழி திருடி இருக்காரு.
இல்ல அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு.
எங்க அண்ணன் வேற லெவலு.
இப்ப எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துக்கலாம். அந்த கேஸ் அப்பவே முடிஞ்சிருச்சு. இப்ப எந்த இப்ப எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துக்கலாம்.
Okay okay. வந்து இங்கே தான் நடக்குது. இது வந்து கோவளம், சென்னை கோவளம்ல நடக்குது. பீச் பக்கத்தில் பீச் ஹவுஸ் மாதிரி எடுத்து பண்ணுறாங்க. ஸோ ஃபங்க்ஷன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போயிட்டு பொண்ணு ரெடி ஆகிறாங்க, போய் பார்ப்போம்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்க கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் பேசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கின தூய செந்தமிழ் பாடல் பாட மாற்றாயோ. ஆ.
வளையல்களை அணிய வரும் வண்ண நிலவே வருக, குளம் தழைக்க அடியெடுத்து கோமகளே வருக, சந்தனத்தை பூசுகின்றோம் இந்திரையே வருக, குங்குமத்தை சூடிக்கொண்ட மங்களமே தருக, மங்களமே தருக.
சிறுவாணிய சில்லுன்னு குடிச்சது போல ஒரு வார்த்தையால உசுர நினைச்சே.
மருதாணிய கண்ணத்துல பூசியதாக மாமா வெக்கத்துல நான் செவந்தேனே.
அம்மணி இனிமேல அம்மாவாளே, ஏன் கண்மணி உன்னை கண்ணாய் காப்பேனே.
அம்மணி மேல அம்மாவாளே, இந்த கண்மணிய உன் கண்ணாய் காப்பாயே.
சிறுவாணி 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 சில்லன்.
இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணேன் இமைதிடாத கண் இங்கும் அங்குமே தேட. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ பாவம் ராதா. யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தானாட, பார்வை போத்திட பாதை பார்த்திட பாவராதையோ வாட.
வளைகாப்பு ஃபங்க்ஷன்
இனிமையான முறையில் வந்து முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருச்சு. ஸோ சூப்பராக இருந்தது ப்ரோக்ராம் எல்லாமே. பட் நான் இப்போ வந்து கிளம்புறேன். நானும் என் என் ஃப்ரெண்டும் வந்து கிளம்புறோம். என் ஹஸ்பண்டு
நான் வந்து நிற்கணும், ஏன்டா கொண்டு வந்த பொருள் ஒன்று இருக்கு, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் நிற்கிறேன். இப்போ என்னை விட்டுட்டு அவ போறா.
ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு, வேலை இருக்குது. ஸோ ஃப்ரெண்டு துணைக்கி வந்து என்னை காப்பாற்று மச்சா அப்படின்ட்டு நிற்கிறாரு.
அதோட இப்போ அவனை நில்றா நில்றான்னு நிற்கிறான் பிடிச்சி கொண்டு. ம்
ஃபோட்டோ, வீடியோ, டான்ஸு அதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுங்க.
எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. என்ன வேறு என் ஹஸ்பண்ட் லாங் டிரைவ் கூப்பிட்டு போகிறேன்ற நாளைக்கு வைல்ட் லைஃப் போயெல்லாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்.
Okay guys, பாய்.
பாய். இன்னும் எதுவும் சொல்ல.